அருள்விளக்க மாலை பாமலர் எண்பத்தெட்டு. உலகறி வேதாகமத்தைப் பொய் எனக் கண்டுணர்வாய். அருள்மிகு Chithambaram Ramalingaswamy. ஆறாம் திருமுறை.
தோன்றிய வேதாகமத்தைச் சாலம் என உரைத்தேம் சொற்பொருளும் இலக்கியமும் பொய் எனக் கண்டறியேல் ஊன்றிய வேதாகமத்தின் உண்மை நினக்காகும் உலகறி வேதாகமத்தை பொய்யெனக் கண்டுணர்வாய் ஆன்ற திருவருட்செங்கோல் நினக்களித்தோம் நீயே ஆள்க அருள் ஒளியால் என்று அளித்த தனி சிவமே ஏன்ற திரு அமுதெனக்கும் ஈந்த பெரும் பொருளே இலங்கு நடந்தரசேயன் இசையும் அணிந்தருளே.